Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog பார்க்கலாம். ரெண்டு நாளோட vlog தான் இது. ஒரு நாள் நைட்டுலேருந்து அப்படியே ஆரம்பிச்சு. ஸோ நாங்கள் எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூரிஸ்ட் ஃபேமிலி படம் பார்க்க போயிருந்தோம். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. வெற்றி தேட்டர், குரோம்பேட் வெற்றி தேட்டருக்கு தான் 11:45 போனோம். அதனால தான் பாதி பேர் வந்து அரை தூக்கத்தில் இருந்தாங்க. ஆனால் வந்து போய் தூங்கிடுவோன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் தூங்கவே இல்லை, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வழக்கம் போல் ஒரு டீயை சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தோம். இதுக்கப்புறம் இருக்கிறதா காலையிலேருந்து எடுத்த வீடியோ.
ஹலோ காய்ஸ், இன்னும் மண்டை முள்ள மண்டை மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்துட்டு ஒரு ஷாக்கிங் கொடுத்துருக்கா என் பொண்டாட்டி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புருஷனுக்கும் மகனுக்கும் அந்த கொடுக்குற அந்த டிஃப்ரென்ஸ். காலையிலே சாப்பாடெலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்றதை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என் குழந்தைக்கு காமிக்கிறேன் பாருங்கள். என்னோடய ஃபஸ்ட்டு குழந்தை, பெரிய குழந்தை, மீசெல்லாம் வளரப்போகுது சாருக்கு. மீசையை பாருங்கள் மக்களே. அவருக்கு தோசை சட்னி இவருக்கு. ஆனால் நமக்கு மீந்து போன சாப்பாடில் தண்ணியை ஊற்றி இதான் உடம்புக்கு நல்லதான், நல்லது தான், நல்லதான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதே நல்லதை வந்து குழந்தை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. கேட்டால் அதுக்கு ஒரு காரணம். என்னம்மா காரணம் சொல்லுமா?
Healthy
பையனை விட புருஷன் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், அதானே?
healthy healthy yes.
ஓ, ஆனால் டேஸ்ட் அங்கே, ஹெல்த்தி இங்கே.
நான் உன்னை என்ன கேட்டேன்?
என்ன கேட்டேன்?
தோசை வேணுமா கஞ்சி வேணுமான்னு கேட்டேன். நீ என்ன சொன்ன?
நீ கொடுக்கறது எல்லாமே நல்லா தான் இருக்கும், நீ எது வேணாலும் கொடுமான்னு சொன்னேன்.
கஞ்சி தான் கேட்டேன். அதனால நான் உனக்கு
இப்படி வீடியோவில் போட்டு கொடுக்கக்கூடாது. ரொம்ப ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்கோம். எனக்கு வந்துட்டு அதாவது நம்மளுக்கு வயசாகி போச்சு. இதுக்கப்புறம் வந்துட்டு நாக்கு ருசியை விட வந்து உடம்புக்கு ஹெல்த்தி தான் முக்கியம்.
நானே அதான் குடிக்கிறேன். இல்லை, நானுமே கஞ்சி தான் குடிக்கிறேன்.
அது இல்லாமல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் கஞ்சி.
என்னது
அந்த கஞ்சியில் வந்துட்டு அதுவும் கொஞ்சம்,
இப்போ இந்த வெயில் காலத்துக்கு இங்கே வச்சு இங்கே வராது.
ஆமாம்,
வெயில்
வெளியில் இருக்கிறது வெயிலா இல்லை இங்கே இருக்கிறது வெயிலா? ஆல்ரெடி ஆச்சரியக்குறி.
காலத்துக்கு கஞ்சியை தவிர வேறு எதுவுமே குடித்தாலுமே கொஞ்சம் டைஜஸ்ட் ஆகாமல் ஒரு மாதிரி இருக்கு. ஆமாம் தானே?
அவனுக்கு வயசாகி போச்சு, டைஜஸ்ட் ஆகாது.
இப்போ நீ தானே சொன்ன வரும்போது எனக்கு வயசாயிடுச்சு.
எனக்கு ஹெல்த் முக்கியம், எனக்கு ஹெல்த் முக்கியம்.
ஆ கரெக்டு கரெக்டு தான்.
ஆமாம், எனக்கெல்லாம் வயசாகலையே, ஜஸ்ட் 60.
சரி, நீங்கள் என்ன போகலையா இன்னைக்கு?
அடிக்கிற வெயில வெளியில தலையை காமிச்சா அப்படியே சுளீர்னு அடிக்குது.
ஆ
செவுள்லேயே இந்த பக்கமும் அந்த பக்கமும் அடிக்குது.
அடிச்சு கொஞ்சம் இதுவாயிடுச்சு, வேற கருப்பாயிடுச்சு.
இங்கே பாருங்க, வாய் கோணை ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு இன்னைக்கு போவேன், 4 மணிக்கு கிளம்புவேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஆனால் என் மண்டை இவ்வளோ கர்ற குடமாக இருக்காது, எப்பயுமே நல்லாயிருக்கும்.
ஹேர் கட் பண்ணியாச்சு தானே?
மண்டையில் வந்துட்டு ஹேர் கட் பண்ணதுக்கப்புறமா அந்த
அங்கேருந்து குரல் ஒரு தோசை அம்மா தோசை.
கேப்பு போட்டு போட்டு மண்டை இப்படி ஆகிப்போச்சு.
ஆமாம் ஆமாம், கேப் வேறு போட்டிருக்கு.
அதனால் போயிட்டுருக்கு. என்னோடய மனைவி பார்த்தீங்கன்னா தோசை சுடுறா.
பாருங்க எவ்வளோ அழகாக அவன் பையனுக்கு மட்டும் பேப்பர் ரோஸ்ட்டு, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே மொத்தையாக கொடுத்துட்டு அந்த சட்டியில் ஒழுங்காக வரலன்னு சொல்லிட்டு கதை விட்றது நம்மளுக்கே.
இது இதில் எங்கே பேப்பர் ரோஸ்ட் இதில் எங்கே இருக்குது? இது மாதிரி தானே இருக்குது.
எது மாதிரி இருக்குது இது? இங்கே பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக நைஸாக அப்படியே நெய்யை ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கான்.
இதில்
இதில் எப்படிங்க இதே தானே எனக்கு எப்படின்னா மொத்தையாக எடுத்து வந்து கொடுத்து,
அதுக்கு ரீசன் சொல்கிறேன், என்ன தெரியுமா? இல்லை, அதுக்கு ரீசன் என்னன்னா, அங்கே போட்டுட்டு இப்படி வீடியோ பேசுறதுக்குள்ளே அது என்ன ஆயிடுதுன்னா ஃபுல்லாக வந்து நல்லா இதுவாயிடுது.
ஏன் எனக்கு செய்யும்போது மட்டும் தான் நீங்கள் வீடியோ பேசுவீங்களா? உங்கள் பையனுக்கு செய்யும்போது பண்ண மாட்டீங்களா?
கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓ அவர் வெயிட் பண்ணுவார். பார்த்தீங்களா மக்களே, எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி தான் வந்துட்டு ஆண்களோட நிலைமை இருக்கும் போல இருக்கு. மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
கிச்சனில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பாருங்க, இப்போ எப்பயுமே வந்துட்டு உப்பு ரொம்ப முக்கியம்.
உப்பா?
ஆனால் உப்பு வந்துட்டு உடம்புல தேவை.
ஆ,
ஆனால் உப்பு அதிகமாக போயிடுச்சுன்னா பிரச்சனையும் வரும். ஸோ இப்போ வந்து இந்த உப்பை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம்.
உடம்பே தேவை.
இங்கே பாருங்க, எப்பயுமே வந்துட்டு இந்த மாதிரி கிரேப்ஸு இதெல்லாம் வந்து இந்த பாருங்க, இந்த ஒயிட் ஒயிட்டாக இருக்குல்ல, இதெல்லாம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா அதுவும் ஒரு வகையான மருந்து மாதிரி இருக்கும் அப்படின்றாங்க.
ம்,
அதனால் எப்பயுமே வாங்கினோடனே இந்த மாதிரி தண்ணியில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கல்லுப்பு கிருமி நாசினி லைட்டாக போட்டோம்னா கிருமியெல்லாம் செத்து குடும்பத்தோடு அழிஞ்சிடணுன்ற.
எவ்வளவு?
அங்கே வந்துட்டு போர் நடந்துட்டு இருக்குல்ல, எப்படி வந்து தீவிரவாதிகளை வந்து அடக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி இங்கே வந்து கிருமிகளை வந்து நம்ம அடக்கிறோம்.
என்ன திராட்சை? பன்னீரா? அந்த
நம்மளுடைய இந்திய இராணுவம் வெற்றி பெறணும், வெற்றி பெறுவாங்க, அசால்ட்டு பண்ணுவாங்க.
அவ்வளோதான், அப்படியே விட்டுறணுமா இதில்?
இங்கே வாங்க, சில்லுன்னு சூப்பராக இருக்கும். இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டிங்கன்னா அதில் இருக்கிற கிருமிகளாக செத்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிடலாம்.
சரிங்க, நன்றி.
எனக்கு ரொம்ப பிடிச்சது பன்னீர், இது பன்னீர் திராட்சை.
பன்னீர் திராட்சை புளிக்குதா?
அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது இங்கே காமிங்க, மூஞ்ச காமிங்க, அதில் இருக்கிற கொட்டையோடு சேர்த்து சாப்பிட சொல்லுங்கள்.
ம்,
அதில் தான் ஸ்ட்ரென்த்தே இருக்குது.
எனக்கே பிடிக்காது.
அது பார்த்தீங்களா, கொட்டையோடு சாப்பிடணும், அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இந்த கடைசி விவசாயின்னு நினைக்கிறேன், விதை இல்லாமல் இது பண்ணுவாங்க. அதுக்கு அந்த தாத்தா என்ன சொல்லுவார், விதை இல்லாமல் குழந்தை பிறந்தா பரவாயில்லையான்னு கேட்பார். இந்த மாதிரி செம்ம டைலாக்கு.
ஆமாம். குடாப்பா, டேய் நீ போடுறா, கேப்படுறா, போடுறா கேப்ப.
போ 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 போ, என்ன வெயில். இந்த முட்டையை வாங்கி அதை வந்து கோழி பாதுகாக்குதோ இல்லையோ, நான் வந்து ரொம்ப அப்படியே அடகாத்து.
ம்,
ஏன்னா வெயிலில் குஞ்சு பொறிச்சு வண்டியில் அந்த டிக்கில் தானே வச்சுட்டு வந்தோம் நம்ம. டக்குன்னு ஓப்பன் பண்ணும்போது 10 கோழி குஞ்சு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வெயில்.
நல்லா இருக்கு. கோழி பண்ணைய ஆரம்பிச்சிடலாம்.
கோழி பண்ணை, கோழி குஞ்சு பண்ணை தான் வைக்க முடியும். ஸோ 10 முட்டை வாங்கிட்டு வந்திருக்கோம். எங்கள் வீட்டாண்ட வந்துட்டு 10 முட்டை வந்து 60 ரூபா. உங்கள் வீட்டாண்ட எவ்வளோன்றதை கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அப்போனா ஒரு முட்டை எவ்வளவு?
6 ரூபா, 5 ரூபா 50 காசா.
5 ரூபா.
அவன் 10th போகிற மக்களை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க.
நான் 7th.
10 முட்டை 60 ரூபானா ஒரு முட்டை எவ்வளவு? ஒரு ஜீரோ கட் பண்ணு, அவ்வளோதான்.
6 ரூபா. 6 ரூபா. இப்போ 10 முட்டை 60 ரூபாவா?
இப்போ நீ என்ன நினச்ச? 10 முட்டை நினச்சிருக்கான் போல இருக்கு.
5 முட்டை 60.
அதிகமாக தானே இருக்குது.
என்னது இது?
அங்கே நம்ம அத்தை வீட்டுக்கிட்ட போகும்போது ஒரு முட்டை 5 ரூபா 30 காசு 50.
அது ஏன் அதிகமாக இருக்குன்னா இது ஒரு கூ முட்டை.
அங்கே ஸ்கூல் இருக்குல்ல, அங்கே ஒரு முட்டை 4 ரூபா.
ஏன்டா மண்டை இப்படி கொப்புரத்தாங்க மாதிரி வச்சுருக்க?
4 ரூபாவா?
ஆமாம்.
நல்லா ஸ்டைல் பண்ணுறான்.
சரி ஃபேஸ் வாஷ் பண்ணு போ.
போங்கப்பா.
மூட்டை மேலே மூட்டையாக படுத்துட்டு இருக்கு.
மூட்டை மேலே மூட்டை இல்லை, குழந்தை மேலே மூட்டை.
குழந்தை நசுங்குது அங்கே. ஏன் தலைக்காணியெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுட்டு.
காலையில் எந்திரிக்கும் போது இப்படியே குழந்தைக்கு முத்தம் முத்து அப்படி ஓப்பன் பண்ணோம், அந்த நாள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு சொல்கிறேன்.
சரி
என்ன பார்வை பார்க்குற? அந்த முத்தம் குழந்தைக்கு மட்டும் தானான்னு கேட்க வரையா? பிச்சு போடுவோம் பிச்சு.
இன்னைக்கு ஃபுல்லாக கண்டென்ட்டு நீ தான். சரி இப்போ எங்கே போகிற? இப்போ எங்கே போகிற?
அதாவது மேலே வந்துட்டு ஏதோ பொக்கிஷம் வச்சு பார்க்குற மாதிரி வந்துட்டு அந்த கீரையா செடியை வந்து வளர்த்துட்டு இருக்கா.
கிராஸ் டாக்கு
கிராஸ் டாக்கில் கிராஸ் மெம்பர். அப்படி என்ன வச்சிருக்கா, அப்படி என்ன இங்கே இந்த பில்டிங்கில் பண்ணுறா? ஏன்னா அங்கே என்னன்னு தெரியும் நம்மளுக்கு.
பில்டிங்லேயே பண்ணுறேனா?
சைட்லேயே இந்த பில்டிங் மேலே
பில்டிங் மேலேயும் ஒன்றும் பண்ணலை. செடி நம்ம செடி ஓரமாக இருக்கு, அவ்வளோதான்.
அதை என்ன நிலைமையில் இருக்குன்றதை போய் இப்போ பார்க்க போகிறோம்.
நீ இப்படி பேசுறதை கீழே இருக்கிறவங்களாம் கேட்டாங்கன்னு வச்சுக்கப்ப பில்டிங் மேலே இந்த பொண்ணு ஏதோ பண்ணுது அப்படின்ற மாதிரி நினச்சிக்க மாட்டோம். நீ இப்போ அதனால மேலே போய் செடி பார்க்க போறியா?
பண்ணிட்டாலும் வாங்க. ஏன் செடி பார்க்கக்கூடாதா?
இல்லை பாரு பாரு கேட்குறேன் நார்மலாக. இப்போ மேலே
என்ன ஏதோ பொடி வச்சு பேசுகிற மாதிரி இருக்க.
பொடியெல்லாம் வைக்கல, போயிட்டு வாங்க.
வாங்க.
பொடிலாம் வைக்கல, வெடி தான் வச்சிருக்கு.
பார்த்தீங்களா பொடி வெடி. கற்பக வாசம் வீசுதா? கற்பக வாசம்
பூசுல
உனக்கு கூசுதா? நாராயண வாசனை, நாராயண வாசனையே வீசுது.
வீசுதா பூசுதா? நாராயண வாசம் வீசுது.
டேய் குட்டி பாண்டா,
இல்லை இதுவே நாராயணன் தான் வீசுதா? இப்படிதான் பண்ணுவான் அவன் நாராயணன்.
குருக்கு குட்டி பாண்டா, பெரிய பாண்டா நான் வைக்கிறேன்.
அவன் சொல்கிறானா, இவன் குட்டி பாண்டா அவன் பெரிய பாண்டா
இவன் பெரிய பாண்டா, அவன் யாத குட்டி. நாராயண எதுவுமே சொல்லவே இல்லை.
சொல்கிற மாதிரி சொல்லிட்டு
நான் பெரிய பாண்டா, யாரை குட்டி பாண்டா, அந்த பாண்டாக்கெல்லாம் 8 பாண்டா.
நான் சொல்கிற மாதிரிலாம் சொல்கிறதா
ஹெட்டு பாண்டா.
நேராகவே சொல்லிடுவேன் நான். இது
ஹெட்டு பாண்டா இல்லடா, குண்டு பாண்டா. சாரி சாரி சொல்லக்கூடாது.
அப்பா ரொம்ப ஒல்லி பாண்டா
அதாவது இது மாதிரி, ஏன்னா என் பொண்டாட்டிக்கு பிடிக்காது.
அப்பா ரொம்ப.
அதனால குரு தான், குரு கலாச்சாரம் சிரிக்கும். நான் இது பண்ணணும்னு வச்சுக்கோங்க, பொங்கும் ரசம் பொங்கும்.
சொன்ன. அப்போ நீ சொன்னதை
வாங்க.
எங்கே போறீங்க?
எங்கேயோ போகிறோம், உனக்கு என்னடா?
போகும்போது எங்கே போறேன்னு கேட்குறியடா? அந்த காரியம் விளங்குமா?
நாங்கள் இளம் ஜோடிகள் எங்கே வேணா போவோம். உன்னையும் சேர்த்து தானே சொல்லியிருக்க.
இதுதான் சாக்கு. என்னையும் சேர்த்துக்க, உன்னையே சேர்க்காதல.
அப்போ லைட் ஆஃப் பண்ணு நீ.
நான் ஒயிட் வந்துட்டேன், ஞாபகம் இருக்குல்ல?
என் ஹைட்டுக்கு வந்து என்ன பிரயோஜனம்? மேலே வரியாடா?
இல்லை இல்லை, நான் கீழே போகிறேன்.
டேய் கதவை சாத்திட்டு போ, நீ பாட்டுக்கு போற.
சாவி எடுத்துட்டு போங்க. அப்போ.
மேலே போகிறோம், சைலண்டாக வாங்க.
ஏன்?
வாங்க.
யாரும் சத்தம் போடக்கூடாது, சைலண்டாக வாங்க. நாங்கள் ஏங்க சத்தம் போட போறோம்னு கேட்காதீங்க. நாங்கள் செல்லு தானே பார்த்துட்டு இருக்கிறோம்.
இங்கே பாரு, இங்கே இந்த அடிக்கிற வெயிலுக்கு அந்த இடமே அப்படியே மத்தியான நேரத்தில் அனலாயிடுது, வெளிச்சமாக இருக்குல்ல. போட்டாது போட்டாது.
சத்தம் போடாதீங்க, சைலண்டாக வாங்க.
ஏன் அதை சொல்லுங்க.
வாங்க, சத்தம் போடாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன் செருப்பு?
உனக்கெல்லாம் செருப்பு இல்லை, உங்களுக்கு சூடு தாங்கும்.
சரி ஓகே.
சுடுதா?
சத்தம் போடாமல் இருந்தீங்களா? இப்போ சத்தம் போடுங்க, வாங்க.
இங்கே மிளகாய் காய வச்சிருக்காங்க.
சோப்பு சோப்பு. இப்போ நம்ம வந்து அந்த செடியை பார்க்க போகிறோம். ஸோ அதிசயமான செடி, அற்புதமான செடி. இப்படி ஒரு செடி நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஈரப்பதமான செடி. எதுக்காக இந்த செடி? எதுக்கோ செடி. ஆ இருக்குல்ல சொல்லிட்டு வரோம். ஐ, இதோ ஒரு செடி, ஒத்த செடி, ஓரமாக ஒரு செடி, ஆத்துக்கு தெரியல.
இதுதான் ஃபுல்லாகவே நம்ம செடி.
இதெல்லாம் நம்ம செடியா?
ஏய் வா,
பார்த்தீங்களா எங்கள் குடும்பத்தை, செடி குடும்பத்தை பாருங்க எல்லாரும்.
இந்த பாரு, இதில் மிளகா போட்ட மிளகா செடி வளர்ந்துருக்கு,
சே, இப்போ இதில் மிளகா போட்டு மிளகா வருதுல்ல, அந்த மாதிரி காசு போட்டால் காசு செடி, பணம் போட்டால் பண செடி வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
நானும் அந்த மாதிரி வந்துச்சு வச்சுக்க, அதுலேருந்து ஒன்று ஒன்று எடுத்து நம்ம சப்ஸ்கிரைபுக்கு அமுச்சு விடுவேன் கொரியரில்.
அவங்க ஏன் போட மாட்டாங்களா அதே போல்?
அதுதான் இங்கே வளர்ந்துருச்சுன்னா அந்த இதை வச்சு அவங்க வளர்த்துப்பாங்களே.
அதே மாதிரி இருந்தால் அவங்களே போட்டுப்பாங்களேன்ற.
சப்போஸ் வரலன்னா செடி கிடைக்கல,
சரி, அப்ப என்ன 5 ரூபா காயின் செடி போடுவியா, 10 ரூபா காயின் செடி போடுவியா?
ஓடுறதுன்னு முடிவாகி போச்சு, அது வளராது தெரிஞ்சு போச்சு, 100 ரூபா காயினை போட வேண்டியதானே.
ம்,
இது என்ன இது இந்த கலரில் இருக்குது, வயலட் கலர்?
அதுதான் கருந்துளசி. அது என்னது
ஓ, கிருஷ்ண துளசியா?
இன்னொன்று என்ன சொல்லுவாங்க? ஐயோ, துளசி பேர் மறந்துட்டேனே.
பார்த்தீங்களா, துளசி, துளசி பேரை மறந்துட்டு இருக்கா.
2 துளசி, கிருஷ்ண துளசி, லக்ஷ்மி துளசியா?
கிருஷ்ண துளசி, ராதை துளசியா, லக்ஷ்மி லக்ஷ்மி.
ஆமாம், இதெல்லாம் வந்துட்டு துளசி.
கரெக்ட் கரெக்டு.
இது வந்துட்டு அந்த பூச்செடி அது
இந்த பட்டாம்பூச்சி வந்தது பார்த்தியா?
பட்டாம்பூச்சி பார்க்கல.
ம்,
இது வளர்ந்துருச்சு. அது பேர் என்னது?
பரண்டா.
பெரண்டை வளர்ந்துருச்சு.
மின்ட்டு மின்ட்டு துளசியை காமிச்சியா?
அதோ பேர், அதுதான் குப்பை மேனிக்கு நடுவில் இருக்கு பாரு.
அதா அதுவா?
அது நல்லா தெரியுமா, நான் மறந்துட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா செடியெல்லாம் குப்பை மேனி தவிர பிடுங்கி விட்டுறலாம்னு சொல்லிட்டு அது எக்ஸ்ட்ரா வளர்ந்துருக்குன்னு நினச்சி இந்த செடியை பிடுங்கிட்டேன்.
ம்,
அதை பிடுங்கிட்டேன்னா ஒரு கிளைய அப்படியே எடுத்துட்டேன்.
ஆ,
அதுக்கப்புறம் எடுத்ததுக்கப்புறம் கையில் இந்த ஸ்மெல் வருது.
சரி சரி.
ஸோ இதுதான்.
ம், இதுதான் எங்களுடைய மாடி தோட்டம்.
இதில் தான் தண்ணி ஊற்றணும், தண்ணி ஊற்றவே இல்லை. பக்கத்தில் பாவக்காய் யாரோடதுன்னு தெரியல.
அம்மா கல்லுங்க, இப்படிலாம் மேலே வந்து பயப்படக்கூடாது, அதுக்கு தான் சொல்கிறேன்.
என்னது?
ம்,
எங்கடா அது தூக்குனீங்கன்னா கீழே அது விழுந்துடும்.
என்ன விஜய், யாரா பாத்ரூம் போகிற மாதிரி இருக்குது?
இதில் குப்பை மேனியும் சைடில் வருது. இதில் இதெல்லாம் இது மொத்தமாக ஒரு இடத்துல கொத்தா வளருது.
அப்படியா?
அது என்னது? ஆனால் எல்லாம் மிளகா போட்டிருக்கேன், வெண்டைக்காவை போட்டு அதுவும் வருதா? இது வெண்டைக்காய் செடி மாதிரி தான் இருக்குல்ல இங்கே பார்க்கறதுக்கு. இது
எனக்கு தெரியாது விஜி அதை பற்றிலாம். நான் யூஎஸ்லேயே பிறந்து யூஎஸ்லேயே வளர்ந்ததுனால எனக்கு அதை பற்றி தெரியாது.
செடியை பற்றி தெரியாது, யூஎஸ் செடி பற்றி தெரியும்ல?
யூஎஸ் செடி தெரியும். நீங்கள் யூஎஸ் வந்தீங்கன்னா அதை பற்றி சொல்லுவேன் நான். நான் பிடிக்கவா?
ஆமாம், பிடிக்கும். இது இப்படி வச்சா நல்லா வருது தண்ணி.
ஆமாங்க, தண்ணி ஊற்றும் போது நல்லா கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இதுதான்.
இது
பார்த்துக்குங்க. இப்படி தண்ணி வச்சு நீங்கள் இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா தான் தண்ணி வரும்.
இங்கே பாரு, இங்கெல்லாம் துளசி அதுவே வருது. இதோ இந்த துளசி அதுவே தான் வந்துச்சு.
ச்சே. ஆ, எந்த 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 பஸ் பிடிச்சி வந்துச்சு?
இங்கேருந்து இங்கே பக்கத்துல தான் வந்திருக்கு.
அச்சோ, புடிங்கிச்சு.
சொல்லலை.
ச்சே, என்ன அதுக்கு நடுவில் என்னது இது?
குப்பை மேனிக்குன்னு ஒரு தொட்டி வச்சிருக்கேன் பாரு நான்.
தொட்டாச்சிங்க செடி மாதிரி இருக்குது.
அது தேவையில்லாம ஒரு செடி வருது, புடுங்க. அது
காய்ஸ், நம்ம செடிக்கு வந்து தண்ணியை ஊற்றியாச்சு. ஸோ செடியோட வாழ்வாதாரத்தை நம்ம வந்துட்டு பெருக்கிறதுக்கு வந்தாச்சு. சரி, பெருக்கிட்டோம்.
விவசாயம் பண்றவங்க கூட இப்படி பேச மாட்டாங்க. ஒரு 4 செடியை வச்சுக்கிட்டு.
4 செடியா பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய ஒரு குடும்பத்தை நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம். சரி வாங்க கீழே போவோம்.